டேபிள் ஸ்பூன் வந்து சீனி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் சேர்க்கக்கூடிய பொருள் பார்த்திங்கன்னா நம்ம பாத்திரம் கழுவுற லிக்யூடு தான். அது ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதில் நான் சேர்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா வினிகர் தான். இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் சேர்த்துக்கலாம். நம்ம வினிகர் உங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னா லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள். நெக்ஸ்ட் இதில் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த லிக்விட் அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா பீட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சூப்பரான ஒரு லிக்விட் வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம். நான் எடுத்து வச்சுருக்க பூஜை பாத்திரத்தில் ஒரு 3 பாத்திரம் எடுத்து இந்த செக்ஷனில் நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன். நல்ல கலர் சேஞ்ச் ஆகிருக்க பாத்திரமாக இருந்ததுன்னா நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். எனக்கு அவ்வளோவா கலர் சேஞ்ச் ஆகலை, இருந்தாலும் நல்ல ஒரு ரியாக்ஷன் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம புளி வச்சு எந்த ஒரு பொருளும் தேய்க்க வேண்டிய அவசியமே இல்லை. இந்த ஒரு லிக்விட் இருந்தாலே போதும்.